ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, 11ஆம் வகுப்பினுடைய பொதுத்தேர்வு முடிவுகள் வந்து நேற்று வந்து வெளியாச்சு. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10,000 மாணவர்களுக்கு மேலே ஃபெயில் ஆயிருக்காங்க. சரிங்களா? ஸோ ரீவேல்யூஷன் போட்டால் பாஸ் ஆயிடலாமா, எப்படி ரீவேல்யூஷன் போடுறது, எங்கே போய் ரீவேல்யூஷன் போடுறது, அதுக்கான டேட்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு Full Details இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு ரீடோட்டல் அல்லது ஆன்சர் ஸ்கிரிப்ட் இந்த ரெண்டு இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 15/5/2024 புதன்கிழமையில இருந்து 20/5/2024 திங்கக்கிழமை வரைக்கும் நீங்கள் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். காலையில் 11 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நீங்கள் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அண்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் முக்கியமாக யோசிச்சு வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் ரீவேல்யூவேஷன் போட போகிறீங்களா இல்லை ரீடோட்டல் போட போகிறீங்களா அப்படிங்கிறத தெளிவாக இருக்கணும். சரிங்களா? ரீடோட்டல் அப்படின்னா என்ன அப்படின்னா, உங்கள் பேப்பரில் டோட்டல் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அதை மட்டும் அவங்க செக் பண்ணுவாங்க. சரிங்களா? சப்போஸ் உங்கள் இது நீங்கள் வந்து ரீவேல்யூஷன் போடணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஆன்சர் ஸ்கிரிப்டுக்கு அப்ளை பண்ணி ஆகணும். சரிங்களா? ஆன்சர் ஸ்கிரிப்டுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் ஸ்கிரிப்ட் வந்ததுக்கப்புறம் இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். அந்த டைமில் தான் நீங்கள் போயிட்டு ரீவேல்யூவேஷனுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது மறு மதிப்பீட்டிற்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் ரீவேல்யூவேஷன் போட போகிறீங்களா இல்லை ரீடோட்டல் போட போகிறீங்களா அப்படிங்கிறதுல தெளிவாக இருங்க. நீங்கள் என்ன போட போகிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விடுங்க. சரிங்களா? அண்டு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன கேட்பீங்க அப்படின்னா, ரெண்டுத்துக்குமே அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ரெண்டுத்துக்குமேலாம் அப்ளை பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ ஒன்று ஆன்சர் ஸ்கிரிப்டுக்கு அப்ளை பண்ணணும், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரீடோட்டலுக்கு அப்ளை பண்ணணும். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு இதில் ஏதாவது ஒன்றுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் தெளிவாக இருங்க. என்ன பண்ண போகிறீங்க, ரீவேல்யூவேஷன் போகணுமா இல்லை ரீடோட்டலே போதுமா அப்படிங்கிறதுல நீங்கள் தெளிவாக இருங்க. சரிங்களா? எங்கே ப்ரோ போயிட்டு அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, பள்ளி மாணவர்கள் அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் எழுதின ஸ்கூல்லையே போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? தனித்தேர்வர்கள் ப்ரைவேட் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சென்டரில் எக்ஸாம் எழுதுனீங்களோ அந்த சென்டரில் போயிட்டு நீங்கள் வந்து ரீவேல்யூவேஷனுக்கோ ஐ மீன் ஸ்கேன் காப்பிக்கோ இல்லை அப்படின்னா ரீடோட்டலுக்கோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் ஸ்கிரிப்ட் வாங்குறதுக்கு, அதாவது விடைத்தாள் நகல் நீங்கள் எழுதின பேப்பரை உங்கள் கையிலே வாங்குறதுக்கு ஒரு பாடத்துக்கு 275 ரூபா பே பண்ணணும். சரிங்களா? ரீடோட்டல் போடுறவங்க மறு கூட்டல் செய்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரியல் பாடத்துக்கு மட்டும் 305 ரூபா, மற்ற பாடத்துக்கு எல்லாத்துக்குமே 205 ரூபா. சரிங்களா? பணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கேஷாக தான் வாங்குவாங்க. ஸோ ஜிபே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் கேஷாக கொண்டு போய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா?
அண்ட் ஆன்சர் ஸ்கிரிப்ட் வாங்குறவங்க உங்கள் ஆன்சர் ஸ்கிரிப்ட் வந்த உடனே எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிக்கோங்க டீச்சர் வச்சு, சரிங்களா? ஸோ உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் மார்க் கரெக்டாக போட்டிருக்காங்களா, எங்கெங்கெல்லாம் மார்க் வரணும், எங்கெங்கெல்லாம் கரெக்ஷன் பண்ணிவிட்டு மார்க் போடாமல் விட்டுருக்காங்க அப்படிங்கிறதுல நீங்கள் எல்லாத்தையுமே தெளிவாக வெரிஃபை பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு மார்க் வர வேண்டியது இருக்குது அப்படின்னா நீங்கள் ரீவேல்யூவேஷனுக்கு ப்ரொசீட் பண்ணுங்கள், சரிங்களா? உங்களுக்கு அந்த டைமில் சான்ஸ் கொடுப்பாங்க ரீவேல்யூவேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு, ஒரு டேட் சொல்லுவாங்க, அதை நான் என் சேனல் அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு அந்த டைமில் சான்ஸ் கொடுக்கும்போது நீங்கள் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ உங்கள் ஆன்சர் ஸ்கிரிப்ட் உங்கள் கைக்கு வந்த உடனே நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது பேப்பரை ஃபுல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிக்கணும். எங்கெங்கெல்லாம் மார்க் வரணும், எங்கெங்கெல்லாம் மார்க் போடாமல் விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் தெளிவாக வெரிஃபை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக அமையும், சரிங்களா? அண்டு பல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து ரீ எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கான வீடியோ வந்து அடுத்த வீடியோவாக போடுறேன். அதுக்கு அடுத்து இருக்கிற வீடியோஸ்க்குள்ளே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி.